लगातार हम परमेश्वर का आराधना करने के लिए परमेश्वर हमें मदद करता है, इसलिए हम परमेश्वर को धन्यवाद देते हैं।
தொடர்ந்து நாம் ஆண்டவரை ஆராதிப்பதற்கு ஆண்டவர் நமக்கு உதவி செய்கிறார். எனவே நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன்.
उस प्रकार का मनसा को परमेश्वर हमें दिया, इसलिए हम हृदय के गहराई से हम परमेश्वर को धन्यवाद देना है।
அப்படிப்பட்ட ஒரு இருதயத்தை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். எனவே இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நமக்கு நன்றி செலுத்த வேண்டும்.
मैं इसलिए कहता हूं,
நான் இதை எனவே சொல்லுகிறேன்,
मसीह लोग बहुत है,
கிறிஸ்தவர்கள் அநேகமாய் இருக்கிறார்கள்,
लेकिन सबको ही आराधना नहीं करते हैं।
ஆனால் எல்லாரும் அவரை ஆராதிக்கிறதில்லை.
मसीह लोग बहुत है, लेकिन बहुत लोग आराधना में भाग नहीं ले पाते हैं।
கிறிஸ்தவர்கள் அநேகராய் இருக்கிறார்கள், ஆனால் அநேகரால் ஆண்டவருடைய ஆராதனையிலே பங்கு பெற முடியவில்லை.
उनका शारीरिक कमजोरी हो सकता है, और जहां वहां वे लोग रहते हैं वहां का वातावरण हो सकता है,
அவருடைய சரீர பலவீனமாயிருக்கலாம், எங்கே அவர்கள் இருக்கிறார்களோ அதனுடைய சூழ்நிலை சரியில்லாமல் இருக்கலாம்,
और उन लोग का मनसा हो सकता है।
ஒருவேளை அவருடைய இருதயம் அப்படியாக இருக்கலாம்,
ऐसा कुछ धक्का देने के बातें हुआ,
அவர்களை அதிகமாக அழுத்துகிற காரியமாக இருக்கலாம், அல்லது அவர்களை மிகவும் துக்கப்படுத்துகிற காரியமாக இருக்கலாம்.
ऐसा कुछ दुख के बातें हुआ, और जो उनको हिलाने के चलते वो उनके अंदर ऐसा मनसा नहीं है।
ஒருவேளை அவர்களை அப்படியாக அதிர பண்ணின காரணத்தினாலே அவர்களுக்கு ஒரு விருப்பம் இல்லாமல் இருந்திருக்கலாம்.
कई प्रकार के विचारें, चिंताएं उनको एकदम ऐसा कि बैठा दिया।
அநேக விதமான சிந்தனைகளும் கவலைகளும் அப்படியாக அவர்களை அமர பண்ணியிருக்கலாம்.
लेकिन यहां हम सबको आने के लिए हमारे पास भी समस्या है,
இங்கே நாம் எல்லாரும் வருகிறோம், ஆனால் நமக்கும் பிரச்சனை இருக்கிறது, நமக்கும் கவலைக்குரிய காரியங்கள் உண்டு.
हमारे पास भी चिंता की बातें हैं, तो भी परमेश्वर हमारे लिए एक मनसा दिया।
இருந்த போதிலும் கூட ஆண்டவர் நமக்கு நல்ல ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறார்.
हम परमेश्वर के पांवों तले जाएं और परमेश्वर का आराधना करें।
ஆண்டவருடைய சமூகத்தில் வந்திருக்கிறதற்கு, அவரை ஆராதிப்பதற்காக.
तो इसलिए आज भी हम आगे आराधना करने के पहले परमेश्वर के बारे में थोड़ा सा हम देखेंगे।
எனவே இன்றைக்கும் ஆழமான ஆராதனைக்குள்ளாக போவதற்கு முன்பதாக ஆண்டவரை குறித்து சில காரியங்களை தியானிக்கலாம்.
यहां कुछ नए लोग होने के चलते मैं कुछ बातों को पहले कह देता हूं।
இங்கே சிலர் புதிதாக இருக்கிறதுனாலே சில காரியங்களை நான் முன்பாக சொல்லிவிடுகிறேன்.
यहां हम जरूर आराधना करते हैं,
இங்கே நாம் ஆராதனை செய்கிறோம், உண்மைதான்.
लेकिन हम परमेश्वर का एक गुण को अध्ययन करते हुए उसके आधार पर हम आराधना करते हैं।
நாம் ஆண்டவருடைய ஒரு குணாதிசயத்தை தியானித்தவர்களாய் அதன் அடிப்படையிலே நாம் ஆராதனையிலே தொடர்ந்து முன்னேறுகிறோம்.
So that our worship should be focused.
எனவே நம்முடைய ஆராதனை மிகவும் நேர்த்தியானதாக, ஒரே காரியத்தை குறித்ததாக இருக்கும்.
हमारा जो आराधना में हम परमेश्वर किस प्रकार अपने आप को आज प्रकट करने के लिए चाहता है उसको हम देखने के लिए कोशिश करते हैं।
நம்முடைய ஆராதனையிலே இன்றைக்கு ஆண்டவர் தம்மை எப்படியாக வெளிப்படுத்த விரும்புகிறார் என்பதை அறிவதற்கு முயற்சி செய்கிறோம்.
हम जब उसके बारे में अध्ययन करेंगे,
நாம் எப்பொழுது அதை குறித்து தியானிக்கிறோமோ,
परमेश्वर हमारे अंदर का विश्वास को मजबूत करेगा।
ஆண்டவர் நமக்குள்ளாக உள்ள விசுவாசத்தை இன்னுமாக பலப்படுத்துகிறார்.
जरूर थका हुआ हालत में यहां पर आप आए होंगे।
உண்மைதான், நாம் சோர்ந்து போன சூழ்நிலையில இங்கே வந்திருக்கிறோம்.
छोटे छोटे बच्चों से लेकर बड़ों तक चिंताओं से हम घेरा हुआ रहते हैं।
சிறியோர் முதற் பெரியோர் வரைக்கும் எல்லாரும் நாம் கவலையினாலே மூழ்கடித்திருக்கிறோம்.
अपना अपना स्तर में सबके लिए चिंता की बातें हैं
தன்னுடைய நிலைகளிலே கவலைப்படுவதற்குரிய காரியங்கள் எல்லாருக்கும் உண்டு,
और अपने अपने स्तर में सबके लिए जरूरतें हैं।
எல்லாருக்கும் தேவைகளும் உண்டு.
लेकिन जब हम परमेश्वर के बारे में अध्ययन करेंगे,
ஆனால் எப்பொழுது நாம் ஆண்டவரை குறித்து தியானிக்க ஆரம்பிக்கிறோமோ,
परमेश्वर हमारा जीवन का भीतरी विश्वास को मजबूत करेगा।
ஆண்டவர் நம்முடைய உள்ளான வாழ்க்கையை இன்னும் அதிகமாக பலப்படுத்துவார்.
जब हमारा विश्वास मजबूत हो जाएगा, हम और परमेश्वर के निकटता में जा सकते हैं
நம்முடைய விசுவாசம் இன்னுமாக பலப்படும். நாம் இன்னும் அதிகமாக ஆண்டவர் அண்டை கிட்டி சேர முடியும்.
और परमेश्वर की इच्छा को पूरा करने के लिए हम आगे बढ़ सकते हैं।
இன்னும் ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு நாம் தொடர்ந்து முன்னேற முடியும்.
तो इसलिए आज भी हम परमेश्वर जिसको हम आराधना करने के लिए आए हैं वो कौन है करके हम लोग देखेंगे।
எனவே இன்றைக்கும் கூட நாம் ஆராதிக்க வந்திருக்கிற ஆண்டவர் யார் என்பதை நாம் தியானிப்பதற்கு முயற்சி செய்வோம்.
मेरे साथ खोलिएगा पहला राजा की किताब और उसका 20वां अध्याय।
என்னோடு கூட சேர்ந்து திருப்பிக் கொள்ளுங்கள். 1 ராஜாக்கள் புஸ்தகம் அதனுடைய 20வது அதிகாரம்.
पहला राजा की किताब और उसका 20वां अध्याय।
1 ராஜாக்கள் அதனுடைய 20வது அதிகாரம்.
वहां एक बात को हमें देखने के लिए मिलता है।
அங்கே ஒரு காரியத்தை நாம் பார்க்க முடியும்.
यहां पहला वचन को पढ़ेंगे।
இங்கே முதலாவது வசனத்தை வாசிக்கலாம்.
अराम के राजा बेन्हदद ने अपनी सारी सेना इकट्ठी की और उसके साथ 32 राजा और घोड़े और रथ थे। उन्हें संग लेकर उसने शोमरोन पर चढ़ाई की और उसे घेर के उसके विरुद्ध लड़ा।
சீரியாவின் ராஜாவாகிய பெனாதாத் தன் சேனையெல்லாம் கூட்டிக் கொண்டு போய் சமாரியாவை முற்றுகை போட்டு அதன் மேல் யுத்தம் பண்ணினான். அவனோடே கூட 32 ராஜாக்கள் இருந்ததும் அல்லாமல் குதிரைகளும் ரதங்களும் இருந்தது.
यहां हम अराम के जो राजा परमेश्वर के लोगों के विरोध में जो युद्ध के लिए कोशिश कर रहा है उसके बारे में हम लोग देखते हैं।
இங்கே சீரியாவின் ராஜா ஆண்டவருடைய ஜனங்களுக்கு விரோதமாக யுத்தம் செய்கிற முயற்சி செய்கிறதை நாம் பார்க்க முடிகிறது.
ये अध्याय को अगर आप बाद में जाके पढ़ेंगे,
இந்த அதிகாரத்தை நீங்கள் அதுக்கப்புறம் போய் நீங்கள் படிப்பீர்கள் என்று சொன்னால்
ये एक बहुत इंटरेस्टिंग एक चैप्टर है।
இதுல மிகவும் நிறைய காரியங்கள் உண்டு.
तो वो आराम का राजा का कुछ मांग था,
அங்கே அவருக்கு சில காரியங்கள் தேவையாக இருந்தது.
वो और इज़राइल के राजा से कुछ मांग किया।
அங்கே இஸ்ரவேல் ராஜாவினிடத்திலிருந்து சில காரியங்களை கேட்டிருந்தார்.
और जब हम तीसरा और चौथा वचन को देखते हैं, वो जो भी मांग किया उसका देने के लिए तैयार भी हो गया।
அங்கே மூன்றாவது நான்காவது வசனங்களை பார்க்கும் பொழுது அவர் என்னெல்லாம் கேட்டிருந்தாரோ அதையெல்லாம் கொடுப்பதற்கும் அவர் ஆயத்தமாக இருந்தார்.
तो भी ये राजा, आराम का राजा और युद्ध के लिए पूरा पूरा कोशिश करके वहां पर खबर भेज रहा है।
இருந்தாலும் கூட இந்த சீரியாவின் ராஜா யுத்தத்திற்கு ஆயத்தமாகி அங்கே செய்தியை அனுப்புகிறதை பார்க்க முடிகிறது.
तब जो है वे लोग जब वहां युद्ध आ गया,
இப்பொழுது அங்கே யுத்தம் ஆரம்பித்த பொழுது
यहां परमेश्वर अपने लोगों के लिए वहां कार्य करते हुए हम देख सकते हैं
இங்கே ஆண்டவர் தம்முடைய ஜனங்களுக்காக கிரியை செய்கிறதை நாம் பார்க்க முடிகிறது.
और सारे लोगों के ऊपर विजय को प्राप्त किया।
அங்கே எல்லா ஜனங்களின் மேலும் வெற்றியை பெற்றுக் கொண்டார்கள்.
लेकिन हम लोग यहां पर देखने से एक बात को हम देख सकते हैं।
ஆனால் இங்கே பார்க்கும் பொழுது ஒரு காரியத்தை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது.
23वां वचन का पहला भाग को हम लोग पढ़ेंगे।
அங்கே 23வது வசனத்தின் முதல் பகுதியை நாம் வாசிக்கலாம்.
23वां वचन का पहला भाग।
23வது வசனத்தின் முதல் பகுதி.
तब अराम के राजा के कर्मचारियों ने उससे कहा, उन लोगों का देवता पहाड़ी देवता है,
சீரியாவின் ராஜாவுடைய ஊழியக்காரர் அவனை பார்த்து, அவர்களுடைய தேவர்கள் மலை தேவர்கள்,
इस कारण वे हम पर प्रबल हुए।
எனவே அவர்கள் நம்மிடத்திலே நம்மேல் மேற்கொண்டார்கள்.
यहां देखिएगा, अराम के राजा के जो कर्मचारियों ने इस प्रकार कहा, ये इसलिए हमारे ऊपर विजय को प्राप्त कर पाए और उन लोगों का देवता है और स्वामी है, परमेश्वर है, वो पहाड़ी देवता है।
இங்கே சீரியாவினுடைய ராஜாவினுடைய ஊழியக்காரர்கள் அவர் ராஜாவை பார்த்து இப்படியாக சொல்கிறார்கள், இங்கே அவருடைய தேவர்களாய் இருக்கிற அவருடைய ஆண்டவராய் இருக்கிறவர்கள் மலை தேவர்களாய் இருக்கிறார்கள், எனவேதான் அவர்கள் ஜெயத்தை பெற்றுக் கொண்டார்கள்.
इनका कहने का मतलब तराई में वो परमेश्वर काम नहीं कर सकता है।
அதனுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால், அந்த ஆண்டவர் கீழே சமமான இடத்துல அவரால் கிரியை செய்ய முடியாது.
कभी कभी हमारा जीवन में हम मुंह से तो हम बोलते नहीं हैं,
சில நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே நாம் வாயை திறந்து சொல்லுகிறது இல்லை.
लेकिन जब हम तराई के अनुभव में हम गुजरते हुए जाते हैं,
ஆனால் எப்பொழுது நம்ம அந்த சமமான அனுபவங்களை, பள்ளத்தாக்கினுடைய அனுபவத்தை நாம் கடந்து செல்கிறோமோ,
पள்ளताक, जब हम तराई में होके हम जाते हैं,
எப்பொழுது நாம் பள்ளத்தாக்கின் வழியாக கடந்து செல்கிறோமோ,
जाने अनजाने हमारे दिल में दिमाग में ये बात चले आता है,
அறிந்தோ அறியாமலோ நம்முடைய நினைவிலே இப்படிப்பட்ட காரியங்கள் வருகிறது.
जब मेरा वातावरण सही रहता है,
எப்பொழுது சூழ்நிலைகள் நன்றாக இருக்கிறதோ,
जब मेरे हर एक बातें परफेक्ट रहता है,
என்னுடைய எல்லா காரியங்களும் நேர்த்தியாக இருக்கும் பொழுது,
सारे बातें जब अनुकूल में रहता है,
எல்லா காரியங்களும் அனுகூலமாய் இருக்கும் பொழுது,
अनुकूल तबे परमेश्वर मेरे साथ है।
அப்போதுதான் ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார்.
मैं फिर कहने के लिए चाहता हूं, हम जरूर मुंह से अंगीकार तो नहीं करते हैं,
நான் திரும்பவும் சொல்ல விரும்புகிறேன், நாம் வாயினால் அறிக்கை இடுகிறதில்லை,
लेकिन हमारे अंदर ही अंदर ऐसा एक विचार चले आता है,
ஆனால் நமக்குள்ளாக இப்படிப்பட்ட ஒரு எண்ணம் கடந்து வருகிறது,
मैं ऐसा तराई में होकर मैं गुजर रहा हूं
நான் இப்படிப்பட்ட பள்ளத்தாக்கிற்குள்ளாக கடந்து செல்கிறேன்,
और तराई में मैं गुजरते हुए जा रहा हूं,
நான் பள்ளத்தாக்கின் வழியாக நடந்து செல்கிறேன்,
मेरा जो बातें सब तराई की बातें हो गया।
என்னுடைய காரியங்கள் எல்லாம் பள்ளத்தாக்கின் வழியாக கடந்து போகிற காரியமாய் இருக்கிறது.
परमेश्वर कुछ नहीं कर रहा है,
ஆண்டவர் ஒன்றுமே செய்கிறதில்லை,
परमेश्वर से कुछ बातों को देख नहीं पा रहे।
ஆண்டவரிடத்திலிருந்து ஒரு காரியத்தையும் பார்க்க முடியவில்லை.
यहां आराम राजा के कर्मचारियों ने इसी प्रकार बताया।
இங்கே சீரியாவினுடைய ராஜாவின் ஊழியக்காரர்கள் இப்படியாக சொல்லுகிறார்கள்.
यहां परमेश्वर एक बात को यहां पर कहता है।
இங்கே ஒரு காரியத்தை ஆண்டவர் சொல்லுகிறார்.
28वां वचन को भी पढ़ेंगे।
28வது வசனத்தையும் வாசிக்கலாம்.
28वां वचन,
28வது வசனம்.
तब परमेश्वर के
तब परमेश्वर के
उसी जन ने इस्राएल के राजा के पास जाकर कहा,
इस्राएल के राजा के पास जाकर कहा, यहोवा यूं कहता है, आरामियों ने यह कहा है
यहोवा यो कहता है, अरामियों ने ये कहा है कि यहोवा पहाड़ी देवता है,
कि यहोवा पहाड़ी देवता है,
परंतु नीची भूमि का नहीं है।
परंतु नीची भूमि का नहीं है। बस
அப்பொழுது தேவனுடைய மனுஷன் ஒருவன் வந்து இஸ்ரவேலின் ராஜாவை பார்த்து, கர்த்தர் பள்ளத்தாக்குகளின் தேவனாயிராமல் மலைகளின் தேவனாயிருக்கிறார் என்று சீரியர் சொல்லியிருக்கிறபடியினால்.
यहां परमेश्वर के दास भी आके इसी बात को कह रहा है।
இங்கே தேவனுடைய மனுஷன் வந்து இதே காரியத்தை சொல்லுகிறார்.
उन लोगों का विचार है हमारा परमेश्वर केवल पहाड़ी ऊंचे जगह में ही काम कर सकते हैं,
அந்த ஜனங்கள் நம்முடைய தேவனை இப்படியாக பார்க்கிறார்கள். அவர்கள் மலையிலே மேலே இருக்கிற பகுதியிலே மாத்திரமே அவர் கிரியை செய்ய முடியும், அவர் பள்ளத்தாக்கிலே கிரியை செய்ய முடியாது.
वो तराई में काम नहीं कर सकता है। इसलिए वहां पर क्या बतलाता है, इस कारण अब मैं उस बड़ी भीड़ को तेरे हाथ में कर दूंगा।
எனவேதான் அங்க என்ன நடக்கிறது? இந்த காரணத்தினாலே நான் இந்த ஏராளமான கூட்டத்தை உன் கையில் ஒப்பு கொடுப்பேன்.
परमेश्वर क्या कहने के लिए चाहता है?
ஆண்டவர் என்ன சொல்ல விரும்புகிறார்?
आज वहां हम लोग जिस परमेश्वर का आराधना करने के लिए आए हैं, वो परमेश्वर का कहना क्या है?
இன்றைக்கு நாம் எந்த ஆண்டவரை ஆராதிக்க வந்திருக்கிறோமோ அந்த ஆண்டவர் எதை சொல்ல விரும்புகிறார்?
बेटा बेटी, मैं पहाड़ के ऊपर नहीं
என்னுடைய மகனே, மகளே, நான் மலைக்கு மேலே மாத்திரமல்ல,
और तराई में भी मैं काम कर सकता हूं।
நான் பள்ளத்தாக்குகளிலும் கிரியை செய்ய முடியும்.
शायद ये सुबह के वक्त में हमारा हालत क्या है मैं नहीं जानता, हम लोग नहीं जानते एक दूसरे की बातों को,
ஒருவேளை இந்த காலை நிலையிலே ஒருவர் மற்றவருடைய சூழ்நிலைகளை நாம் அறியாமல் இருக்கலாம்.
आर्थिक बातों को लेके, पारिवारिक बातों को लेके और बच्चों की बातों को लेके, भविष्य की बातों को लेके एक तराई के अनुभव में यहां पर आप बैठे होंगे।
உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலங்கள், உங்களுடைய எதிர்காலத்திற்குரிய காரியங்கள், குடும்ப காரியங்கள், பொருளாதார காரியங்கள், இந்த காரியங்களை நினைத்து ஒருவேளை பள்ளத்தாக்கு போல நீங்கள் இந்த இடத்துல அமர்ந்திருக்கலாம்.
जरूर आप मुंह से तो आप खुलेआम नहीं बोल रहे हैं,
நீங்கள் வாயை திறந்து வெளிப்படையாக சொல்லாமல் இருக்கலாம்.
लेकिन आपके अंदर ही अंदर ये विचार है, इतने तराई में मैं गुजरते हुए जा रही हूं और मेरे जीवन में कुछ भी काम नहीं हो रहा है।
ஒருவேளை உங்களுக்குள்ளாக இப்படிப்பட்ட எண்ணம், இப்படிப்பட்ட பள்ளத்திற்குள்ளாக நான் கடந்து செல்கிறேனே, என்னுடைய வாழ்க்கையில் ஒரு காரியமும் நடக்க மாட்டேங்கிறது.
यहां परमेश्वर आज आपके हाथ पकड़ के कहने के लिए चाहता है,
இங்கே ஆண்டவர் உங்களுடைய கரத்தை பிடித்து இன்னைக்கு சொல்ல விரும்புகிறார்,
जैसा पहाड़ के ऊपर मैं काम किया,
எப்படியாக மலையின் மேலே நான் கிரியை செய்கிறேனோ,
जब सारे बातें अनुकूल में था उस समय में मैं काम किया,
எல்லா காரியங்களும் அனுகூலமாக இருந்த பொழுது நான் கிரியை செய்தேனோ, நான் பள்ளத்தாக்குகளிலும் கிரியை செய்கிற தேவனாயிருக்கிறேன்.
मैं तराई में भी काम करने वाला परमेश्वर हूं। बाइबल में हम कई प्रकार के तराइयों को हम देखते हैं।
நாம் வேதாகமத்தில் அநேக விதமான பள்ளத்தாக்குகளை நாம் பார்க்க முடியும்.
यहां आप पहला शमूएल उसका 17वां अध्याय में देखेंगे,
நீங்கள் 1 சாமுவேல் அதனுடைய 17வது அதிகாரத்திலே பார்க்கும் பொழுது
और सारे वचनों को पढ़ने के लिए समय नहीं है।
எல்லா வசனங்களையும் வாசிப்பதற்கு நேரம் இல்லை.
यहां उसका 17वां अध्याय का 19वां वचन में ये लिखा है,
17வது அதிகாரத்தின் 19வது வசனத்தில் இவைகள் எழுதப்பட்டிருக்கிறது.
इजरायली लोग वहां एक तराई में हैं,
இஸ்ரவேல் ஜனங்கள் அங்கே ஒரு பள்ளத்தாக்கிலே இருக்கிறார்கள்.
एला करके एक तराई में हैं।
அங்கே ஏலா என்ற ஒரு பள்ளத்தாக்கிலே இருக்கிறார்கள்.
वहां उस तराई क्या दर्शाता है?
அந்த பள்ளத்தாக்கு எதை காண்பிக்கிறது?
डर की बातों को दर्शाता है,
அங்கே பயத்துக்குரிய காரியத்தை காண்பிக்கிறது.
घबराहट की बातों को दर्शाता है।
அங்கே கலக்கத்திற்குரிய காரியத்தை குறிக்கிறது.
राजा से लेकर और सारे लोगों के सामने बहुत बड़ा चुनौती है।
அங்கே ராஜா முதற்கொண்டு எல்லாருக்குமே எதிராக ஒரு பெரிய சவால்.
क्या करेंगे, क्या कर सकते हैं, कौन जाएगा, क्या होगा?
என்ன செய்ய போகிறோம்? என்ன செய்ய முடியும்? யார் போவா? என்ன நடக்கும்?
बहुत बड़ा सवाल,
மிகப்பெரிய கேள்வி.
चुनौतियों के ऊपर चुनौती।
சவால்களுக்கு மேல் சவால்.
शायद सुबह के वक्त में आपकी तराई ऐसा हो सकता है।
ஒருவேளை இந்த காலை நேரத்தில் உங்களுடைய பள்ளத்தாக்கும் இப்படியாக இருக்கலாம்.
डर भय के बीच में आप यहां पर बैठे होंगे।
ஒருவேளை பயத்தின் மத்தியிலே நீங்கள் இந்த இடத்துல அமர்ந்திருக்கலாம்.
चुनौतियों के ऊपर चुनौती, सवालों के ऊपर सवाल आपके चारों तरफ होगा।
உங்களை சுற்றிலுமாக சவால்களுக்கு மேலாக சவால்கள் இருக்கலாம்.
मेरा भविष्य क्या होगा, मेरे आगे के बातें क्या होगा, ऐसा हो जाएगा तो क्या करेंगे?
என்னுடைய எதிர்காலம் என்னவாகும்? எனக்கு வரப்போகிற காரியங்கள் எதுவா இருக்கும்? இப்படி ஆகிவிட்டால் என்ன ஆகும்?
यहां जैसा इस तराई में परमेश्वर काम करते हुए गोलियात को गिराया,
எப்படியாக இந்த பள்ளத்தாக்கிலே ஆண்டவர் கிரியை செய்து கோலியாத்தை விழப்பண்ணினாரோ,
इस प्रकार के चुनौतियों का जो तराई है उसमें से भी हमें बाहर लेके आएगा।
இப்படிப்பட்ட சவால்கள் நிறைந்த பள்ளத்தாக்கிலிருந்து ஆண்டவர் நம்மை வெளியே கொண்டு வருவார்.
हमें घबराने का कोई जरूरत नहीं है।
நாம் கலக்கமடைவதற்கு அவசியமில்லை.
और एक तराई के बारे में हम लोग देखते हैं, उत्पत्ति किताब उसका 26वां अध्याय में देखिएगा,
இன்னொரு பள்ளத்தாக்கை குறித்து பார்க்கலாம். ஆதியாகமம் 26வது அதிகாரம், அங்கேயும் நாம் பார்க்க முடியும்.
वहां भी हम देखते हैं इसहाक और बार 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 वो पुराना सुरत्वा को वो खोद रहा है।
இங்கு ஈசாக்கு திரும்பவும் திரும்பவுமாக அங்கே துறவை வெட்டுகிறதை நாம் பார்க்க முடிகிறது.
जैसा वो खोदता है पानी निकलता है, तुरंत जो वहां के लोग है, विरोधी लोग है, आके उसको झगड़ा करके ले लेते हैं।
அங்கே முதல் கோல்கிறார், அங்க தண்ணி வருகிறது. அங்க இருக்கிற ஜனங்கள் வந்து சண்டை போட்டு அதை எடுத்துக் கொள்கிறார்கள்.
फिर खोदता है, फिर उसमें प्रयास करता है, पानी निकलता है, फिर वे लोग आते हैं, नहीं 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 ये हमारा है।
திரும்பவும் அங்கே வெட்டுகிறார், திரும்பவும் அதில் பிரயாசப்படுகிறார், அங்க திரும்பவும் தண்ணி வருகிறது. திரும்பவும் அங்கே வந்து இந்த ஜனங்கள் இது எங்களுடையது என்று எடுத்துக்கொள்கிறார்கள்.
ये ऐसा एक तराई है, निराशापन की तराई है।
இது இப்படிப்பட்ட ஒரு பள்ளத்தாக்கு, சோர்வு.
मैं क्या गलती किया, मैं पूरा प्रयास कर रहा हूं, मेरा पिताजी का अपना ही उसको मैं खोद रहा हूं,
நான் என்ன தவறு செய்தேன்? நான் மிகவுமாக பிரயாசப்பட்டேன். நான் என்னுடைய தகப்பனுடைய காரியத்திலிருந்து தான் நான் செய்கிறேன்.
मेरा प्रयास के ऊपर कई बार मिट्टी ही मिट्टी, इसका मतलब पूरा पूरा समाप्त होते जा रहा है।
என்னுடைய பிரயாசத்திற்கு மேலே திரும்ப திரும்ப மண் போடப்படுகிறது. அதனுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால் எல்லாம் அழிக்கப்பட்டு போகிறது.
मैं बिल्कुल मेरा हर बातों को उंडेल के मैं प्रयास करता हूं,
நான் என்னுடைய எல்லா காரியங்களையும் ஊற்றி பிரயாசப்படுகிறேன்.
उसको मैं देख नहीं पा रहा हूं, प्रयास का फल को मैं देख नहीं पा रहा हूं।
என்னால் பார்க்க முடியவில்லை. பிரயாசத்தின் பிரதிபலனை பார்க்க முடியவில்லை.
लेकिन इस तराई में भी परमेश्वर काम करता है जो आपके साथ भी है।
ஆனால் இந்த பள்ளத்தாக்கிலும் கூட கிரியை செய்கிற தேவன் உங்கள் கூட இருக்கிறார்.
जैसा रहोबोत में लेके गया,
எப்படியாக ரெகொபோத்திற்கு ஆண்டவர் கொண்டு சென்றாரோ
वैसा ही आपके जीवन में भी परमेश्वर रहोबोत को रखा है।
அதே போல உங்களுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் ரெகொபோத்துகளை வைத்திருக்கிறார்.
हम निराशापन के साथ हम जाने का कोई जरूरत नहीं है।
நாம் சோர்வோடு போவதற்கு அவசியமில்லை.
पहाड़ के ऊपर न केवल और तराई में भी काम करने वाला आप सबों के लिए रहोबोत को रखा है।
பர்வதங்களின் மேலே மாத்திரமல்ல, பள்ளத்தாக்கிலும் கிரியை செய்கிற தேவன் உங்களுக்கு ரெகோபோத்களை வைத்திருக்கிறார்.
दाऊद और एक तराई को भी कहता है,
தாவீது இன்னொரு பள்ளத்தாக்கையும் சொல்லுகிறார்.
भजन संहिता 23वां अध्याय में, और मृत्यु के तराई,
சங்கீதம் 23ஆம் சங்கீதத்திலே, மரணத்தின் பள்ளத்தாக்கு.
मृत्यु का मतलब
மரணம் என்றால் முடிந்து போயிற்று,
अंत हो जाएगा, मेरा जीवन अंत हो जाएगा,
என்னுடைய வாழ்க்கை முடிந்து போகும்,
मेरा भविष्य बिल्कुल अंत हो जाएगा।
என்னுடைய எதிர்காலம் முழுவதுமாக அழிந்து போகும்.
मैं कुछ विश्वास करता हूं, कुछ लोगों से परमेश्वर स्पष्ट बातें कर रहा है।
நான் விசுவாசிக்கிறேன், ஆண்டவர் சிலரிடத்திலே தெல்ல தெளிவாக பேசுகிறார்.
कुछ लोगों के मन में ये विचार है,
சிலருடைய இருதயங்களிலே இப்படிப்பட்ட எண்ணம் உண்டு, என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய எதிர்காலம், என்னுடைய பிள்ளைகளுடைய காரியம், என்னுடைய தரிசனம், என்னுடைய ஊழியம், என்னுடைய வளர்ச்சி எல்லாம் முடிந்து போயிற்று.
मेरा जीवन, मेरा भविष्य, मेरे बच्चों के बातें और मेरा दर्शन, मेरे सेवकाई, मेरे आगे का उन्नति, सब कुछ बंद हो जाएगा। और इस प्रकार का मृत्यु के तराई में हम यहां पर गुजरते हुए आए होंगे।
ஒருவேளை இப்படிப்பட்ட மரண பள்ளத்தாக்கின் வழியாக கடந்து சென்றவர்களா இந்த இடத்துல வந்திருக்கலாம்.
परमेश्वर कहने के लिए चाहता है, और मृत्यु के तराई में भी मैं तुम्हारे संग हूं।
ஆண்டவர் சொல்ல விரும்புகிறார், நான் மரணத்தின் பள்ளத்தாக்கிலும் உன்னோடு கூட இருக்கிறேன்.
जो परमेश्वर ने कहा मैं ही जीवन हूं, वही जीवन देने वाला परमेश्वर आपके संग है।
எந்த ஆண்டவர் சொன்னாரோ நானே ஜீவனாய் இருக்கிறேன் என்று சொல்லி, அதே தேவன் உங்களோடு கூட இருக்கிறார்.
इस सुबह के वक्त में ऐसा परमेश्वर को हम आराधना करने के लिए आए हैं।
இந்த காலை வேளையில் அப்படிப்பட்ட தேவனை நாம் ஆராதிப்பதற்காக வந்திருக்கிறோம்.
क्या आप ऐसा ही तराई के अनुभव में आप गुजरते हुए यहां पर बैठे हैं?
இந்த இடத்துல இருக்கிற நீங்கள் ஒருவேளை இப்படிப்பட்ட பள்ளத்தாக்கின் அனுபவத்தை அனுபவிக்கிறவர்களாக இந்த இடத்துல அமர்ந்திருக்கிறீர்களா?
आज हम हिम्मत के साथ परमेश्वर को हम आराधना कर सकते हैं,
நீங்கள் இன்றைக்கு தைரியத்தோடு ஆண்டவரை ஆராதிக்க முடியும்.
क्योंकि हमारे लिए एक परमेश्वर है
ஏனென்று சொன்னால் நமக்காக ஒரு தேவன் உண்டு.
और वो न केवल पहाड़ के ऊपर काम करता है,
அவர் மலைகளின் மேலே கிரியை செய்கிற தேவனாய் மாத்திரம் இராமல்
आपके लिए मेरे लिए तराई में भी काम करता है।
உங்களுக்காகவும் எனக்காகவும் அவர் பள்ளத்தாக்குகளிலும் கிரியை செய்கிற தேவனாய் இருக்கிறார்.
आपका तराई कुछ भी क्यों न हो,
உங்களுடைய பள்ளத்தாக்கு எதுவாய் இருந்தாலும் சரி, கண்ணீரின் பள்ளத்தாக்காய் இருக்கலாம்,
आंसुओं का तराई हो सकता है, हार के हराई हो सकता, तराई हो सकता है,
தோல்வியின் பள்ளத்தாக்காக இருக்கலாம், அல்லது சோர்வின் பள்ளத்தாக்காக இருக்கலாம், மரண பள்ளத்தாக்காயும் இருக்கலாம்.
निराशापन की तराई हो सकता है, मृत्यु के तराई हो सकता है। लेकिन इस सुबह के वक्त में ऐसा एक प्रेमी परमेश्वर हमारे साथ है।
இந்த காலை நேரத்திலே நம்மை அன்பாய் நேசிக்கிற ஒரு தேவன் நமக்கு உண்டு.
छोटे बड़े हम सबों के हाथों को पकड़ के कहने के लिए चाहता है,
சிறியோர் பெரியோர் நம்ம எல்லாருடைய கரத்தையும் பிடித்து சொல்ல விரும்புகிறார்.
डर के साथ, घबराहट के साथ आगे जाने का कोई जरूरत नहीं है।
பயத்தோடு கலக்கத்தோடு தொடர்ந்து முன்னேறுவதற்கு அவசியம் இல்லை.
तराई में भी मैं परमेश्वर हूं, तराई में भी मैं परमेश्वर हूं।
பள்ளத்தாக்கிலும் நான் தேவனாயிருக்கிறேன், பள்ளத்தாக்கிலும் நான் ஆண்டவராயிருக்கிறேன்.
इस विश्वास के साथ हम सबको अभी खड़े होके उस महान परमेश्वर को हृदय के गहराई से हम आवाज उठा के हम आराधना करने जा रहे हैं।
இதே விசுவாசத்தோடு இருக்கிற நாம் எல்லாரும் இருக்கிற இடத்துல எழுந்து நின்று நாம் ஆண்டவரை இருதயத்தின் ஆழத்திலிருந்து நாம் அவரை ஆராதிக்க போகிறோம்.